அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ நான் பார்த்துட்டு இருக்குது கோதுமை மாவு வச்சு அல்வா வீட்டிலே சூப்பராக ரெடி பண்ணோம். நல்லா வந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஒரு டம்ளர் இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அது ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதில் நம்ம முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி, எந்த மாவு எந்த டம்ளரில் எடுக்கிறீங்களோ அந்த டம்ளர்லேயே முக்கால் டம்ளர் எடுத்துங்க. ஒரு பாத்திரம் கிண்ணம் எடுத்துக்கலாம். உங்கள் ஷேப்புக்கு நீங்கள் எந்த இதில் எடுக்கிறீங்களோ அதுலேருந்து முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி மாவை நல்லா கெட்டியாக சப்பாத்தி மாவு அளவுக்கு மாவை நல்லா பசைஞ்சிடுங்க. நல்லா பிணைஞ்சி அது ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுறணும், மூடி போட்டு விட்டுறணும். அதுக்கப்புறமா எடுத்து அதை நம்ம பிணைஞ்சி பிணைஞ்சி தண்ணி ஊற்றி பிணைஞ்சி நம்ம அதை வந்து பால் எடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம அல்வா கிண்ட போகிறோம். சரியா? ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப கஷ்டமாகவே இருக்காது. ஒரு டம்ளர் இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா நமக்கு ஒரு தட்டு அளவுக்கு அல்வா கிடச்சிச்சு. சூப்பராக இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஆளுங்கிற சிம்பிள் வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும், பார்த்து பயன்பெறலாம். நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு அளவுக்கு மாவை பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சு இதை அப்படியே வச்சு மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இருபது நிமிஷம் ஆன பிறகு நம்ம இதை எடுக்கிறோம். எடுத்தால் இப்படி தான் இருக்கும். இதை எடுத்து நீங்கள் ஒரு பாத்திரத்தில் இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அது ஒரு அரை மணி நேரம் அப்படியே அதையும் ஊற விட்டுறணும். அப்போ ஊறினாதான் இந்த நாம் அந்த மாவை நம்ம பிணைஞ்சு பால் எடுக்க முடியும். தண்ணியில் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கிங்க. வச்சு அதை முழுகிற அளவுக்கு வச்சுட்டு மூடி போட்டு இதையும் மூடி ஒரு இருபது நிம் முப்பது நிமிஷம் சாரி முப்பது நிமிஷம் அரை மணி நேரம் நீங்கள் அதை ஊற வச்சாதான் நம்ம பிசைஞ்சு விட்டு எடுக்கும்போது பால் நமக்கு அழகாக கிடைக்கும். இப்போ இதை நம்ம பிணைஞ்சி பிணைஞ்சி எடுக்கிறோம். எடுக்கும்போது இவ்வளோ சூப்பராக நல்லா நமக்கு கிடைக்கும். நல்லா மாவை நல்லா பிணைஞ்சு விட்டு நீங்கள் எடுக்கணும். அதில் திப்பி திப்பி அந்த லாஸ்ட்டாக இப்படி வரும். இது நமக்கு தேவையில்லை, வேஸ்ட்டு. இதை நீங்கள் வெளியில் போட்டுடலாம். அந்த திப்பி திப்பியாக வர்ற அந்த வேஸ்ட்டை நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாமல் அதையும் ஒரு டிப்ஸு வேணும்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. கோழி வளர்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அதில் சத்து மாவு, இந்த நம்ம வேஸ்ட்டாக எடுக்கிற அந்த கோதுமை மாவுடைய சக்கை இதையும் சேர்த்து நீங்கள் கோழிக்கு போட்டுடலாம். கோழி நல்லா சாப்பிட்ரும். வேணுமா இருந்தால் டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம அதை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சிட்டோம் பால் புளிஞ்சத்தை. அதுக்கப்புறம் நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு ஜீனி போட்டு நம்ம மெல்ட் பண்ண போகிறோம். குக்கர் அடி பாத்திரமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி குக்கர் எடுத்திருக்கேன். அந்த குக்கரில் நம்ம இந்த ஒரு டம்ளர் அளவுக்கு எந்த பாத்திரத்தில் எந்த இதில் நம்ம ஒரு டம்ளரில் எடுத்தோம் இல்லையா, அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு ஜீனி போட்டு நல்லா அது கேரமல் பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த கேப்பில் நம்ம இந்த கேரமல் ஆகிற கேப்பில் நம்ம வந்து ஒரு எட்டு ஏலக்காய் எடுத்து ஒரு அரை டம்ளர் ஜீனி போட்டு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி கொண்டு வந்துச்சுங்க. அதுக்கப்புறமா நம்ம லாஸ்ட்டாக அதை சேர்த்துக்கலாம். இது மெல்ட் பண்ணுறதுக்காக நான் கொஞ்சமாக தான் நான் இன்றைக்கி ஜீனி போட்டு மெல்ட் பண்ணுறேன். அந்த கேரமல் அந்த கலர் வந்து கலர்ஃபுல் கிடைக்கணும், அந்த அல்வாவுக்கு இந்த கே கலர் கிடைக்கணும், அதுக்காக தான் இதை பண்ணுறோம். இல்லைன்னா நீங்கள் ஃபுட் கலர் நீங்கள் சேர்க்குற மாதிரி இருக்கும். இப்படி செய்யும் போது உங்களுக்கு கலர் வந்து நமக்கு இயற்கையாகவே நமக்கு கலர் கிடைச்சிடும். அதுக்காக தான் எல்லாத்துக்குமே இந்த கேரமல் சேர்த்துக்குவாங்க. இந்த அல்வாவுக்கு சேர்க்கும்போது சூப்பராகவும் இருக்கும் நமக்கு, அதுதான் கலரே. இப்போ இதில் அரை டம்ளர் தண்ணி எடுத்து ஊற்றியாச்சு. ஊற்றி அது நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். ஜீனிலாம் கொஞ்சம் அங்கங்கே பிடிச்ச மாதிரி இருக்கும். தண்ணி ஊற்றின பிறகு அது கொதிச்சு வரும், நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஊற்றிக்கிங்க, மேலே தெரிச்சிச்சுன்னா கொப்பளிச்சிடும். அதனால் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. இப்போ நல்லா அந்த தண்ணி ஊற்றுனது நல்லா ஜீரால சேர்ந்து நல்லா கொதிச்சு வருது கேரமலோட. நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த மாவை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அளவோடு நம்ம அதை சேர்க்குறோம். சேர்த்து கை விடாமல் நீங்கள் கிண்டிகிட்டே வரணும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு இதில் சேர்த்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்வீட்டை நமக்கு நல்லா எடுத்து சூப்பராக காட்டும். ஸ்வீட்டு ஸ்வீட்டோட இதை கேட்டும் காட்டும். நெய் நான் எடுத்திருக்கேன், அந்த நெய்யும் சேர்த்துருங்க இதுலையே. அப்போ தான் கிண்டி வரணும். இந்த இரநூத்தம்பது கிராம் மாவுக்கு ஒரு ஐம்பதுலேருந்து நூறு நெய் கூட ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு ஜீனி எடுத்து அதிலேயே சேர்க்குறோம். சேர்த்து நல்லா கர கலங்கி கலக்கி விட்டுட்டே வரணும். அப்போ நமக்கு வந்து கலக்கி கெட்டியாக வரும். நல்லா கலக்கிக்கிட்டே நம்ம வந்துட்டுருக்கோம். இப்போ சூப்பராக வந்துட்டுருக்கு பாருங்கள். முந்திரி வந்து நீங்கள் நீங்கள் எவ்வளோ நாளும் உங்கள் வாயில் படுற மாதிரி நிறைய போட்டாலும் சரி, கம்மியாக போட்டாலும் சரி, நம்ம ஃபஸ்ட்டே நம்ம இதில் சேர்த்துடணும். முந்திரி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிங்க, ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுக்கிங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த ஏலக்காய் பொடி, ஏலக்காவும் ஜீனா ஜீனியும் அதையும் இப்போ நம்ம சேர்த்துட்டோம். ஜீனி சேர்த்து முடிஞ்சதுல நம்ம இதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம முந்திரி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் நல்லா சேர்த்துடுங்க. சேர்த்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கொஞ்சம் கலக்கி கொண்டு கலந்து கொண்டு வாங்க. அப்புறமா நம்ம நெய் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதில் பிளேட்டில் கொஞ்சமாக ஊற்றி எல்லா பக்கம் படுற மாதிரி தடவிடுங்க. தடவிட்டு நமக்கு ரெடி ஆகிட்டு, ரெடி ஆன பிறகு நம்ம இதில் பிளேட்டில் ஊற்ற போகிறோம்.
நல்லா ஆறினோடனே பீஸ் போட்டு எடுக்க போகிறோம். அவ்வளோதான், நமக்கு அல்வா ரெடி. வீட்டிலே நம்ம இதை மாதிரி பிள்ளைங்க கேட்கும் போதெல்லாம் நீங்கள் கோதுமை மாவு வச்சுருந்தீங்கன்னா ரெடி பண்ணுங்கள். இந்த முட்டு முட்டாக வருது, அப்புறமா தண்ணி கலரில் தெரியுது. இப்போ அல்வா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஊற்றும் போதே பாருங்கள், அல்வா சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம ஊற்றும் போதே எப்படி உழுவுது பாருங்கள், ரிப்பன் ரிப்பனாக உழுவுது. கரெக்டான பதத்தில் நம்ம எடுத்தாச்சு. சூப்பராக வந்துச்சு, செமையாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு தடவை இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.